வாய்ப்புகளின் பூமி என புகழ்பெற்ற தமிழ்நாடு இன்று வாய்ப்புகளை இழந்த பூமின்னு எதிர்க்கட்சிகள் விவரிக்கின்றார்கள். முதலீடுகள், வேலை வாய்ப்புகள், வளர்ச்சி இவை அனைத்தும் அண்டை மாநிலங்களுக்கு நகர்ந்து வருகிறது. இந்த மாற்றம் ஏன்? இதற்கு யார் பொறுப்பு? தமிழ்நாட்டின் எதிர்காலம் எங்கு செல்கிறது என பல கோணங்களில் கேள்விகள் எழுந்து வருகிறது. 2025 ஆகஸ்ட் மாதத்தில் தென்கொரியாவின் ஹவாசங் என்டர்பிரைஸ் நிறுவனம் தூத்துக்குடியில் 1720 கோடி முதலீட்டில் காலனி ஆலையை அமைப்பதாக அறிவித்திருந்தது. இதன் மூலம் 17,000 முதல் 20,000 வேலைவாய்ப்புகள் உருவாகும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் 3 மாதத்திற்குள் அந்த திட்டம் ஆந்திராவின் குப்பத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டின் பெருமையாக அறிவிக்கப்பட்ட திட்டம் அண்டை மாநிலத்திற்கு சென்றுவிட்டது. இதற்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமி தமிழ்நாடு வாய்ப்புகளை இழந்து பூமி என்று கூறுகிறார். பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை IPS முதல்வரும் அமைச்சரும் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும் பொழுது முதலீடுகள் அண்டை மாநிலங்களிற்கு நகர்ந்து வருகிறது என விமர்சிக்கிறார். பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் திமுக அறிவிப்புகளில் 90% பொய்கள் என குற்றம் சாட்டி வருகிறார்கள். கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாடு ஹவாசங் மட்டுமல்ல பல முக்கிய முதலீடுகளை இழந்து உள்ளது என்றே சொல்லலாம். அதில் மிக பெரியது வேதாந்தா பாக்ஸ்கான் அரைக்கடத்திய திட்டம். 100.54 லட்சம் கோடி மதிப்பிலான இந்த திட்டம் 1 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திறன் கொண்டதாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் நிலம் மற்றும் மானியங்கள் வழங்கப்படாததால் அது குஜராத்திற்கு மாற்றப்பட்டது. அதேபோல் 4000 கோடி மதிப்பிலான ஐபோன் உற்பத்தி ஆலை தமிழ்நாட்டில் அமைக்கப்படாமல் கர்நாடகாவிற்கு சென்றுள்ளது. மைக்ரான் டெக்னாலஜி நிறுவனம் 6770 கோடி முதலீட்டில் செமி கண்டக்டர் அசம்பிளி யூனிட் அமைக்க திட்டமிட்டு இருந்தது. தமிழ்நாடு, தெலுங்கானா, கர்நாடகா ஆகிய இடங்களை ஆராய்ந்த பிறகு இறுதியில் குஜராத்தை தேர்ந்தெடுத்தது. கெய்ன்ஸ் செமிகான் நிறுவனம் 2025 ஆண்டில் 5000 கோடி மதிப்பிலான அட்வான்ஸ்டு சிப் அசம்பிளி திட்டத்தை குஜராத்தின் சனந்தில் அமைக்க முடிவு செய்தது. இதனால் தமிழ்நாட்டில் PCB உற்பத்தி வசதி மட்டும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் அதிக மதிப்பு உள்ள செமி கண்டக்டர் அசம்பிளி திட்டம் குஜராத்திற்கு சென்றுவிட்டது. இதற்கிடையில் கூகுள் நிறுவனம் 15 பில்லியன், அதாவது 1.8 லட்சம் கோடி மதிப்பிலான AI மற்றும் தரவு மையத்தை தமிழ்நாட்டில் மட்டுமல்ல ஆந்திராவின் விசாகப்பட்டினத்திற்கு அமைக்க முடிவு செய்தது. இது இந்தியாவின் மிகப்பெரிய AI முதலீடாக கருதப்படுகிறது. மேலும் இந்தியாவின் இரண்டாவது பெரிய பேட்டரி உற்பத்தியாளரான அமரா ராஜா பேட்டரிகள் ஆரம்பத்தில் தமிழ்நாட்டில் ஆர்வம் காட்டி இருந்தாலும் இறுதியில் எந்த பெரிய வசதியும் அமைக்கவில்லை. அதனால் லென்ஸ்கார்ட் தனது கண்ணாடி உற்பத்தி திட்டத்தை தெலுங்கானாவிற்கு மாற்றியது. ஏதர் எனர்ஜி ஒசூரில் தனது யூனிட்டை வைத்து இருந்தாலும் புதிய ஃபேக்டரி 3.0 திட்டத்தை மகாராஷ்டிராவின் சத்ரபதி சாம்பாஜிய நகரில் அமைக்க முடிவு செய்தது. தமிழ்நாட்டில் கடந்த சில ஆண்டுகளில் முதலீடு திட்டங்கள் அண்டை மாநிலங்களுக்கு நகர்ந்ததன் நேரடி விளைவாக வேலைவாய்ப்பு துறையில் மிகப்பெரிய இழப்பு ஏற்பட்டுள்ளது. 1.37 லட்சம் முதல் 1.46 லட்சம் கோடி வேலைவாய்ப்புகள் உருவாகாமலே போய்விட்டது. இதில் மிகப்பெரிய பங்கு வேதாந்தா பாக்ஸ்கான் அரைக்கடத்தி திட்டத்தில் இருந்து வந்திருக்கிறது. 1.54 லட்சம் மதிப்பிலான அந்த திட்டம் மட்டும் சுமார் 1 லட்சம் வேலைவாய்ப்புகளை உருவாக்கும் திறன் கொண்டதாக இருந்தது. ஆனால் தமிழ்நாட்டில் நிலம் மற்றும் மானியங்கள் வழங்கப்படாததால் அது குஜராத்திற்கு மாற்றப்பட்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. தமிழ்நாட்டில் திட்டங்கள் தக்க வைக்கப்படாமல் போனதற்கான முக்கிய காரணம் அண்டை மாநிலங்களின் முன்னோடி முயற்சிகளாக எதிர்க்கட்சிகள் விளக்குகின்றார்கள். ஆந்திரா முதலீடுகளை ஈர்க்கும் வகையில் அரசு விரைவாக நில ஒதுக்கீடு செய்தது. மின்சார விலையை 13% குறைத்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மற்றும் பேட்டரி சேமிப்பு அமைப்புகளை வலுப்படுத்தியது. மேலும் நதி இணைப்பு திட்டங்கள் மூலம் நீர் பாதுகாப்பை உறுதி செய்தது. கடலடியில் கேபிள் தரையிறங்கும் நிலையங்களுக்கான அணுகல் வசதியையும் ஏற்படுத்தியது. குஜராத் செமிகண்டக்டர் துறைக்கான முழுமையான சூழல் எக்கோ சிஸ்டம் உருவாக்கியது. டெடிகேட்டட் இன்வெஸ்ட்மெண்ட் ஜோன்ஸ், சிறப்பு முதலீடு மண்டலங்கள் SIR மற்றும் தொழில்துறை உள்கட்டமைப்புகளை விரிவாக வழங்கியது. இதனால் வேதாந்தா, பாக்ஸ்கான், மைக்ரான், கெய்ன்ஸ் போன்ற பெரிய செமிகண்டக்டர் திட்டங்கள் அனைத்தும் குஜராத்தை தேர்ந்தெடுத்தது. கர்நாடகா ஆப்பிள் ஐபோன் உற்பத்தியாளர்களை ஈர்க்கும் வகையில் பாக்ஸ்கானுடன் நேரடி தொடர்பு கொண்டு தேவையான நிலம் மற்றும் உள்கட்டமைப்புகளை உடனடியாக வழங்கியது. இதனால் 4000 கோடி மதிப்பிலான ஐபோன் யூனிட் கர்நாடகாவில் அமைக்கப்பட்டது. தமிழ்நாடு இதற்கிடையில் திட்டங்களை தக்க வைத்துக் கொள்ள தவறியது. நில ஒதுக்கீடு, மானியங்கள், முதலீட்டாளர்கள் ஈடுபாடு ஆகியவற்றில் தாமதம் ஏற்பட்டதால் பல முக்கியமான திட்டங்கள் அண்டை மாநிலங்களுக்கு நகர்ந்தது. புள்ளி விவரங்கள் பொய் சொல்லாது, ஆனால் அரசியல்வாதிகள் சொல்கிறார்கள் என்று முதல்வர் mk Stalin 10 லட்சம் கோடி முதலீடு வந்ததாக பெருமை பேசினாலும் மத்திய அரசின் அதிகாரப்பூர்வ தரவின்படி கடந்த 3 ஆண்டுகளில் தமிழகம் பெற்றுள்ள அந்நிய நேரடி முதலீடு 68 கோடி மட்டுமே. அப்படியென்றால் மீதமுள்ள முதலீடுகள் எங்கே? உண்மையில் அவை ஒருபோதும் இருந்ததே இல்லை எனவும் அரசியல் மேடைகளில் பெருமை பேசப்பட்ட எண்ணிக்கைகள் தரவின் வெளிச்சத்தில் வெறும் கற்பனையாகவே தெரிகின்றது. இளைஞர்களின் எதிர்காலம் குறித்து கேள்விகளையும் எழுப்பி வருகிறார்கள் எதிர்க்கட்சிகள்.